அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான மனிதருக்காக நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த மனிதரை வெற்றி பெறச் செய்தால் நாமே வெற்றி அடைந்ததை போல பூரிப்பு நமக்கு கிடைக்கப் போகிறது. தமிழக அரசியல் களத்துல ஒரு ஓய்வறியா உழைப்பாளி, உண்மையான மனிதன், புரட்சி தலைவி அம்மா அவருடைய முழு அன்பை பெற்றவர், முழு மதிப்பை பெற்றவர், தமிழக மக்களை எப்பொழுதும் எங்கேயும் விட்டுக் கொடுக்காமல் நம்முடைய முதலமைச்சராக நமக்காக வேறு வேறு காலகட்டத்தில் பணி செய்த ஒரு அற்புதமான மனிதர் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். சாதாரணமா நிக்கலீங்க OPS ஐயா, நீ சாதாரணமா நிக்கலீங்க. இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு புரட்சி ஏற்படுத்தி நின்று கொண்டிருக்கிறார். ராமநாதபுரத்துல நம்மை நம்பி இங்கே வந்து பலாப்பழ சின்னத்துல EVM இரண்டாவது மிஷன்ல 22வது பட்டன்ல நம்மை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார். ஏன்னா OPS ஐயாவுக்கு தெரியும், நாம் எல்லோரும் கூட EVM மிஷனை போய் பார்ப்போம், இரண்டாவது EVM மிஷனை பார்ப்போம், 22வது பட்டனை கரெக்டா துலாவி பலாப்பழ சின்னத்திற்கு வாக்களித்து நாம் வெற்றி பெற்றதை போல் நாம் பூரிப்படைவோம் என்பது அண்ணன் ஐயா OPS அவர்களுக்கு முழுமையாக தெரியும். அன்பு சொந்தங்கள்.